நானும் நீங்க சொல்ற மாதிரி கைதா தான் பாக்குறேன் இல்ல இது முதன்மை கல்வி அதிகாரியினுடைய உத்தரவுல தான் அவர் ஒப்புதலோடு தான் அவர் பள்ளிக்கூடத்தில் போய் நான் பேசினேன் தர்க்கத்துல அப்ப என்னைய பேச அழைச்சிங்கன்னு கேட்கிற கேட்கிறாரு யார் அழைச்சது யார் அழைச்சது அது ஒன்று இருக்குது முதன்மை கல்வி அதிகாரி அவருடைய ஒப்புதல்தோடு தான் வந்திருக்கேன்றது நீங்கள் சம்பந்தம் த ரெண்டு ஆசிரியர்களை பணியிட மாற்றி தூக்கி வேற இடத்துல போடுறீங்களே ஒழிய அந்த ஒப்புதல் அளித்த ஆசிரியர் யார் அந்த அதிகாரி யார் அவருடைய துறை அது பள்ளி கல்வித்துறைக்கு தெரியாமல் இது நடந்துருச்சா அரசு பள்ளியில் ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது அங்கே போய் திருக்குறளை தாண்டி இருக்கா ஆன்மீகம்ங்கிறது என்ன எல்லா உயிர்களையும் பேரன்பு கொண்டு நேசிப்பது அது வாழ்க்கையே ஒரு வழிபாடு தான் என்ற நூலில் ஐயா இறையன்பு ரொம்ப தெளிவு எழுதியிருக்கார் அன்புதான் அதன் வாசல் கருணை தான் வரவேற்பறை ரொம்ப தெளிவெழுது முக்தி தான் அதன் முற்றம்னு எழுதியிருக்கார் அது அதான்டா ஆன்மீகம் ஆன்மீகம்னா எல்லா உயிர்களையும் நீ பேரன்பு உண்டு அதான் அதுதான் அதான் ஆன்மீகம் புல்லு பூண்டு பூச்சி வண்டு எல்லாத்தையும் நேசிக்கிறது அது ரெண்டே வரியில எங்கள் ஒன்னே முக்கால் அடியில் எங்கள் பாட்டனார் வல்லுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு வசதிகளில் தொழில் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக நூலோர் தொகுத்துவற்றெல்லாம் தலையிடித்தார் இதை தாண்டி என்ன ஆன்மீக இருக்கு திடீர்னு தேவையில்லாமல் சொல்றது இதெல்லாம் அந்த புதிய கல்விக் கொள்கையில் வருது இது இதுக்கு முன்னாடி ஆசிரியர் தினம் நடந்திருக்கா இல்லையா சரி நான் என்னுடைய ஆசிரியர்களை என் அறிவு கருவுகிறையின் தாயாக தான் நான் பார்க்குறேன் நாங்கள் பெரிய மதிப்பு வச்சுருக்கோம் என்னை பெற்ற தாய் தந்தையர் இந்த உலகத்தை என்னை காட்டினாங்க என் ஆசிரியர் பெருமக்கள் தான் இந்த உலகத்துக்கு என்னை காட்டினாங்க இதுதான் சீமான் இதுதான் திருமால் செல்வன் இதுதான் கோகுல் இவர் வழக்கறிஞர் இவர் மருத்துவர் அப்படின்னு உலகத்துக்கு காட்டினது ஆசிரியர் பெருமக்கள் தான் என்னை பெற்ற தாய் பத்து மாசம் தான் என்னை உயிர் கருவறையில் சுமந்தாள் ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் பதினெட்டு இருபது ஆண்டுகள் எங்களை அறிவு கருவறையில் வச்சு சுமந்தாங்கிற புரிதல் தெளிவு அந்த பார்வை எங்களுக்கு இருக்கு ஆசிரியர் பெருமக்களை மனதுக்குள் வைத்து இதயத்துக்குள் வைத்து போற்றுவது மதிப்பது வணங்குவது வேறு காக்கழுவுறது என்னது காலைக்கழவுற வழிபாடு எங்கே இருந்து வருது இது இருந்து வருது இதெல்லாம் கோட்பாடு யார் இது இதில் யாரோட இது இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி வருது அது எப்படி உள்ளே வந்துச்சு அது யாருக்கும் தெரியாமல் வந்துருச்சா இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை அரசு பள்ளியில் ஆன்மீக போதனையை எடுத்து வருது தெரிஞ்சிருச்சு வெளியில் தெரியலன்னு என்ன பண்ணியிருப்பீங்க அது தொடர்ந்து தானே வந்திருக்கும் அதே அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ளே போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல் ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல் அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி நீங்கள் வேறு செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க அதான் உண்மையிலும் உண்மை அதுதான் அப்போ நீங்கள் இதை எதுக்கு விளப்பரிசு பண்ணுறீங்க உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேற எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோ யோகா பயிற்சியோ கொடுத்துருந்துருப்பார் நீங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள போக அனுமதிச்சு யாரோட அனுமதி இல்லாமல் போய் இப்ப நானே ஒரு கல்லூரியில் போய் பேசுறேன்னா அந்த கல்லூரி என்னை அழைக்காம என்னை யாரும் கூப்பிடாம நானா போய் பேச முடியுமா இல்ல அப்ப அந்த அளவுக்கு தான் பள்ளி மேலாண்மை இருக்குதா கல்லூரி கல்வி துறை இருக்குதா சொல்லுங்க சொல்லுங்க தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நிர்வாகம் இருக்குங்க இங்கிருந்து நான் யாரோட பேசுறேன்னு பதிவு பண்ண தெரியுது அலைபேசியில் இருக்கிற எத்தனை மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியிட தெரியுது அவ்வளவு பொறுப்பு இருக்கு உங்களுக்கு இதை கண்டுபிடிக்க தெரியாது கொடுமை தான் உடற்பயிற்சி செய்கிறது இது ஒவ்வொருத்தருடைய நலன் அது ஐயா நல்லா உடற்பயிற்சி செய்கிறார் சைக்கிள் மிதிவண்டிலாம் ஓட்டுறாருங்கிறது அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேறு கொள்கை நிலைப்பாடு இருக்குது எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டாக இந்த முதலீடு கொண்டு வர்ற இந்த சடங்கு நடக்கு இந்த வேடிக்கை நடக்கு ரெண்டு லட்சம் முதலீடு கொண்டு வந்திருக்கும் முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு வெளிநாடுகளில் போய் நடக்குது இதனால தான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர் பிரதமர்கள் இந்த இன்டர்நேஷ்னல் புரோக்கர்னு நான் சொல்கிறது காரணம் தான் இப்போ இவங்களும் இன்டர்நேஷ்னல் புரோக்கராக மாறிட்டு எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்வாங்க முதலீடு செய்யவங்க முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறதை தவிர இதில் வேறு என்ன நடக்குது இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும் அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் எங்கிருந்து எடுத்துக்கணும் ஆகாயத்தில் இல்லை இல்லை சரி யாரோட இடம் விளைநிலம் தானே தொழிற்சாலை தொடங்கிச்சு அது வளர்ச்சி சரி தொழிற்சாலையில் எனக்கு என்ன கிடைக்கும் வேலை கிடைக்கும் வேலைக்கு என்ன கிடைக்கும் சம்பளம் சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம் நல்லா சாப்பிட்லாம் எதை சாப்பிடலாம் அது எங்கேருந்து வரும் எந்த தொழிற்சாலை உங்கள் அரிசி பருப்பு உற்பத்தி செய்யும் விளைய வைக்கும் அது தானே வரணும் அதை எடுத்துகிட்டு தொழிற்சாலை தொழிற்சாலைன்னா மனித உழைப்பு இந்த மலிவாக கிடைக்குது நிலத்தடி நீரை விளவனால எடுத்துக்கலாம் தடையற்ற மின்சாரம் கிடைக்குது உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்துகிட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை இருக்குது இது எல்லாம் கிடைக்குது என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்க லாபத்தை எடுத்துகிட்டு போற முதலாளி வாழ்மா வளர்வானா சம்பளத்தை வாங்கி சாப்பிட ஏன் நாடு வாழ்மா வளருமா யாரா சொல்லுங்க அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லுங்க பொருளாதார மேதைகள் சொல்லு அன்னைக்கு ஒருத்தனுக்கு அடிமையா இருந்துச்சு இங்கிலாந்துக்கு அதை விரட்டி இப்போ போராடினது விரட்ட போராடினது சுதந்திர போராட்டம் கப்பலில் வர்த்தகம் செய்ய வந்தான் அன்னைக்கு நானூறு ஆண்டு அடிமையாக இருந்துச்சு இப்போ விடுதலை பெற்றுட்டு வானூர்தியில் வர்த்தகம் செய்ய வா வான்னு கூட்டிகிட்டு வர்றது ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்த நாட்டை உலக நாடுகளுக்கெல்லாம் அடிமையா தவிர வேற என்ன இந்த கொள்கையில் இருக்குது தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளர் புரிந்துணர் ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர் அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார் பெனால்ட்டி ஓன்லி பெனால்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடினா அப்ப பணம் எவ்வளவு இருக்கு முதலீடு இங்க இருக்கு நீங்க அமெரிக்கா போனீங்கன்னு இருக்கு பத்து லட்சம் கோடி முதலீட கொண்டு வந்துட்டோம் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்றாரு அந்த கருத்தை முதல்வருன்னு சொல்றாரு நான் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன் வார ரெண்டு பேர் மேலே வழக்கு போடுவேன் என்ன எதுக்கு போய் சொல்றீங்க பத்து லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பத்து லட்சம் கோடி நாட்டுக்குள்ள வந்துருக்கு எந்த பக்கம் வந்திருக்கு எந்த பக்கம் வந்திருக்கு அவ்வளவு கோடி முதலீடு வருது ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு எதுக்கு மூணு ஆண்டுல மூணு முறை மின் கட்டணம் உயருது எதுக்கு உயருது சொத்து வரியா உயருது மின்கட்டணம் உயர்ந்தா மின் தான் உயர்ந்து இருப்பீங்களா நெசவு சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுதுல சொல்லுங்க அப்ப நான் ஒரு மளிகை கடைக்கு போகிறேன் அவர் சொத்து வரி வாடகைக்கு கடை எடுத்திருக்கிறாரு அந்த வாடகை உயருது மின் கட்டணம் உயருது அத்தியாவசிய தானே அந்த விலை ஏறுது தக்காளி இருபது ரூபாங்க முப்பது ரூபாய் காரணம் என்ன அவர் வாடகை கட்டணும் அவர் மின் கட்டணம் கட்டணும் இதெல்லாம் உயரும் போது அத்தியாவசிய பொருள் போய் ஏறுது ஏறுது இந்த அடிப்படையை யோசிக்கிறோமா இல்லையா சும்மா முதலீடு முதலீடுன்னு வெளிநாடு சுற்றி பார்க்க போனேன் போயிட்டு வாங்க யாரும் கேட்கல அதுக்கு முதலீட்டையே ஒரு காரணமாக சொல்கிறீங்க இதுவரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை மர துபாயிலிருந்து கொண்டு வந்த முதலீடு வெள்ளை அறிக்கை லண்டன்ல இருந்து வந்தது என்ன தம்பி இன்னும் கோழி கொண்டு அடிக்கிற பசங்க பல்லாங்குழி விளையாடுற பசங்க கிச்சு கிச்சு தாம்பாலம் விளையாடுற பசங்கன்னு இந்த எல்லாரையும் நினைச்சிட்டு இருந்தா தம்பி உலகத்தை உள்ளங்கையில் வச்சு பார்த்துருக்காங்க தம்பி அமெரிக்காவில் எப்படி இருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது ஆப்பிரிக்காவில் எப்படி இருக்குது ஆஸ்திரேலியா ஜப்பான்ல எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம் நீங்க இன்னும் வந்துட்டு எங்களை ஏதோ விளையாட்டு பசங்க மாதிரியே கதை இழந்துக்கிட்டு இருந்தா எப்படி சரி அவர் ஐயா அங்கே சைக்கிள் ஓட்டுறாரு இங்கே கார் ஓட்டுறாரு நாங்கள் தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் சொல்றாங்க போன ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு டெங்கு வந்து அதிகமாயிருச்சு டெங்கு அதிகமாயிருச்சு அப்ப என்ன சொல்லுது நல்ல வளர்ச்சி போன ஆண்டுக்கு இந்த ஆண்டு டெங்கு வளர்ச்சிங்கிற வளர்ச்சியா இருக்குல்ல கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்த உங்களிடத்திட்ட இருக்கா எங்கிருந்து உற்பத்தி ஆகுது நீர் தேங்கி அடுக்காவது குப்பையில் குப்பை எதனால குப்பையாகுது அது பிளாஸ்டிக்கு நெகிழி அதை ஏன் தடை செய்ய முடியல ஏதோ நீங்க சரி வேறு ஏதாவது கேள்வி என்னதுங்க இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க நீங்க நான் நான் பார்க்குறது இருக்கட்டும் நீங்கள் ஒரு பொதுமாகனா ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் எப்படி பார்க்க இப்போ எந்த மாநிலத்தில் இல்லாத அதிக நச்சாலைகள் நம்ம மாநிலத்தில் இருக்குங்கிறத நீங்க ஒத்துக்கணும் இந்த ஆலைகள் எல்லாம் நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா எங்கே குரலற்ற மக்கள் அரசியல் அதிகார வலிமையற்ற மக்கள் இருக்கிறாங்களோ குறிப்பாக கடலோர கிராம மக்கள் அப்படின்னா அதிகபட்சமாக மீனவ மக்கள் அவனுக்கென்று ஒன்றும் பெரிய ஒரு அரசியல் அதிகாரம் ஒன்றும் இல்லை நீங்கள் கடலூர் எண்ணூர் இந்த மின் என்னது நாகப்பட்டினம் இப்போ அதுக்கு அடுத்தன தூத்துக்குடி இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்கே அங்கே எல்லாமே நச்சாலைகள் நிறுவப்பட்டிருக்கா இல்லை நிறுவப்பட்டிருக்குல்ல இந்த கல்பாக்கத்தை எடுத்துக்கிறங்க எல்லா இடங்களையும் நீங்கள் எண்ணூருக்கு போங்க அனல் மின் நிலையத்தில் இருந்து வெளியாகிற உலர் சாம்பலை மட்டும் ஒரு தடவை பார்த்து வாங்க இந்த தம்பிட்டு கேளுங்க நாங்கள் இதுக்குன்னே போனோம் நீங்கள் ஊதா நிறத்தில் ஒரு நீல நிறத்தில் ஒரு சட்டை போட்டிருக்கீங்க இல்லையா திரும்பி வாங்காத சாம்பல் நிறமாக மாறலைன்னா என்ன கேள்வி நீங்கள் எங்கள் வாழ்விடமே வைக்கலையே தமிழ்நாட்டின் குப்பை மேடா நீங்கள் கடலூரை மாற்றிருக்கீங்க இந்தியாவின் குப்பை மேடா தமிழ்நாட்டை மாற்றிருக்கீங்க அதை தவிர வேற என்ன செஞ்சுருக்கீங்க அந்த அமோனிய வாயு கசிவுக்கு அவ்வளோ பதட்டம் அடைஞ்சு மக்கள் போராடின போது அந்த போராட்டத்துக்கு மதிப்பளித்து ஒரு முதலாளி வாழ்க்கைக்கு ஒரு நாட்டின் குடிகளை சாக பழி கொடுக்கறது எப்படி நீங்க ஏற்கிறீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஒரு மனித உயிரின் மதிப்பு பத்தாயிரம் ரூபாய் தானே குடிச்சு செத்தா பத்து லட்சம் வருது அம்மோனியா வாயு கசி செத்தா பத்தாயிரம் தான் வருதா போராடுற மக்களை அவங்க வறுமையை பயன்படுத்தி விலை கொடுத்து வாங்கி அந்த போராட்டத்தில் வந்து அப்புறப்படுத்துறது எப்படி ஆட்சின்னு நினைப்பீங்க மக்களின் அது அவருடைய பாதுகாப்பான வாழ்க்கை பற்றி கவலைப்படாத அதிகாரங்களை எப்படி நீங்க எடுத்துக்கிறவங்க அது அது முதலாளிகளின் லாப தேவைக்கு வேலை செய்கிற ஒரு என்ன சொல்கிறது தரகு கூலிகளாக தான் நம்ம பார்க்கணும் அதை நான் வந்து நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம் போராடி ஓஞ்சிட்டேன்னு கூட எடுத்துக்கலாம் பல ஆண்டுகளாக இருக்கேன் அதுக்காக சிறைக்கு போயிருக்கேன் எவ்வளோ இது பண்ணியிருக்கேன் நான் எடுத்து எடுத்து இந்த கருத்துக்களை சொல்கிறோம் யாருமே இதை கவனத்தில் எடுத்துக்கிறதில்ல அவங்க முன்வைக்கிற ஒரே இது வந்து எல்லை தாண்டி மீனவர்கள் வருகிறார்கள் இதில் நுட்பமாக நீங்கள் விளங்கிற வேண்டியது எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார்களா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார் ஏன் அவர்கள் கைது செய்யப்படுவதில்லை ஏன் அவர்கள் படகு பறிக்கப்படுவதில்லை ஏன விடப்படுவதில்லை ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை வலை பறிக்கப்படுவதில்லை கிழிச்சு வீசப்படுவதில்லை ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை அப்ப எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் பிரச்சனை அதை ஒத்துக்கிரிய இல்லை சரி இத்தனை வேறு இவ்வளவு சித்திரவதப்படுறோமே ஏன் இந்திய ஒன்றிய அரசு இல்லது பாரதிய ஜனதா அரசோ காங்கிரஸ் அரசோ எங்களை கண்டுகொள்ள இந்துங்கிற ஒரே நாடுங்கிற ஒரே ரேஷன் கார்டுங்கிற ஒரே வரிங்கிற ஒரே தேர்தலுங்கிற ஒரே தேர்வுங்கிற இப்ப நாங்க ஒரே நாட்டின் குடிமக்களா இல்லையா சரி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு அது எதுக்கு இருக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒன்பது என்னவே பண்ணிட்டு இருக்காங்க என்ன பண்ணிட்டு இருக்க இந்த அதிகாரங்களை ஒழிக்கும் போதுதான் மக்களின் நலன் நிறுத்துது நீங்க வேணா நான் இந்த இடத்துல சொல்றேன் திரும்ப திரும்ப சொல்றேன் கேலி பொருளாவே பாக்குறீங்க நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக வந்து போது அவன் என் மீனவனை தோட்டுக்கா காலையில் கையில் திட்டு பதவி சொல்லுங்கப்பா அவனுக்கு தெரியும் இருந்து ஒரு அஞ்சல் நிலைய தலைவர் மாதிரி போஸ்ட் மாஸ்டர் மாதிரி கடிதம் இது இமெயிலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராம் வந்துச்சு அழைச்சி அடிக்கடி பேச முடியுது பேசுகிறாங்க ஒவ்வொருத்தரும் பிரதமரும் விவரம் பேசுகிறாங்க ஒரே விழாவில் கூடிக்கிறாங்க பேசிக்கிறாங்க இந்த மீனவர் பிரச்சனையை தீர்க்க முடியாதா அப்புறம் எதுக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பிரச்சனையை கிளப்பி இதுக்கு ஒரு முற்று வைக்க முடியுமா முடியாதுன்னு கேட்க முடியாதா எண்ணூற்றி ஐம்பது மீனவனுக்கு மேலே இதுவரை சுட்டுக் கொல்லப்பட்டான் உங்ககிட்ட வெளிப்படையாக கேட்குறேன் இது என் பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்காரு என் அன்பு சொந்தங்கள்கிட்ட கேட்குறேன் எங்கள் தலைவன் தமிழீழ நாட்டில் தன் படையோடு நிற்கிற போது என் மக்கள் அவன் சிறைப்படுத்தியிருந்தானா சிங்களன் சுட்டு கொன்னானா வள வளைய பறிச்சானா சொல்லுங்கள் யாராவது சொல்லுங்க அப்போ இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பானின்றது எங்களால் எங்கள் தலைவன் தான் நீ அவனை பயங்கரவாதினா தீவிரவாதினா பிரிவினைவாதி பழி சுமத்தி அழிச்சுட்டு ஓ சொந்த நாட்டு மக்களை காப்பாற்ற தூப்பு இல்லை உலகத்தின் வலிமை மிக்க கடற்படை போய் அங்கே நிற்கிது பாதுகாப்பு பணியை செய்கிறேன்ட்டு யார்ட்டேருந்து யாரை பாதுகாக்க நிற்குதுன்னு எத்தனை முறை நான் கேள்வி எழுப்புறேன் பதில் இருக்கா சொந்த நாட்டு மக்களை பாதுகாப்பதை தவிர அந்த கடற்படை ராணுவத்துக்கு வேலை என்ன உன் நாட்டு மக்களை கைது பண்ணிட்டு போகும்போது என்ன வேடிக்கை பார்த்துக்காங்க எல்லை தாண்டி போறான் கச்சத்தீவா அவனுக்குன்னா கடல் தூரம் அதிகம் கச்சத்தீவு எனக்குன்னா ஏன் கடல் தூரம் அதிகம் நீ திருப்பி விடுனா அதுக்கு துப்பு இருக்கா இது உங்களுக்கு செய்தியா அது ஒரு வழியும் வேதனையும் இல்லையா நீண்ட காலமா ஆறாத காயம் இல்லையா அது நாம செய்தியா பார்க்குறோம் கைது செய்யப்பட்ட குடும்பம் அழுதுகிட்டு இருக்குது செத்தவன் குடும்பம் ஒரு படகு வந்து முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போடணும் சிலது ஒரு கோடி ஒன்றே கோடி ஒருத்தன் காசு இருக்கு அது நாலஞ்சு பேர் சேர்ந்து போடணும் வங்கியில கடன் பெறணும் படக பறிச்சு வச்சுட்டு அவன் ஏழ விடுறான் என் படகை நீ அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு கொடுக்குற அந்த நாட்டு ராணுவ வீரர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குறீங்க சொந்த நாட்டு மக்களை நல்லா சுட்டு ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடி தண்டை விதிக்கிறான் ஒரு மீனவனுக்கு இந்த இந்திய காசுக்கு நாற்பத்தி லட்சம் வருது இல்லை ஐம்பது லட்சம் வருது ஐம்பது லட்சம் இருந்தால் நான் ஏன்டா கடலில் மீன் பிடிச்சு வயிறு வளர்க்க போகிறேன் நான் ஏன் கடலுக்கு மீன் பிடிக்க போகிறேன் ஐம்பது லட்சம் இருந்தா ஒரு அடிப்படை அறிவு அறம் எதுவுமே இல்லையா அந்த நாட்டில் அதனால தான் சொல்ற அவனுக்குன்னு பேசுறதுக்கு ஆள் இல்லை மீனவர்களின் வாக்கு தான் இந்த நாட்டின் வெற்றி தொழிலை தீர்மானிக்கிற நிலை வந்தால் யாராவது இப்படி விட்டுட்டு பேசாமல் இருப்பாங்களா கடல் தாமரை மாநாடு கொடுத்து பாரதிய ஜனதா கச்சத்தீவு மீட்பை பற்றி பேசுதா பேசினார் தேர்தல் வரும்போதா கச்சத்தீவு அப்படின்னா கோமாலில் இருந்தாங்களா தகவல் உரிமைச் உரிமை சட்டத்தில் தான் நாட்டின் முதன்மை அமைச்சர் பிரதம அமைச்சர் தெரிஞ்சுக்கிறதுக்கா கச்சத்தீவு எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுக்கு மீட் முடியாதா ஒரு தீண்ட நாடு ஒரு மாவட்டம் ஒரு மாநில அளவு கூட கிடையாது இந்தியாவில் ஒரு மாநில அளவு கூட அந்த நாடு கிடையாது அவன் நாட்டு மக்களை கைது பண்ணுறான் சூடுறான் மானம் கட்டு போய் நிற்கிறீங்க இதே வட இந்திய மீனவனா இருந்தா விட்டுருவீங்க இது கொடுமை இது இது இதுக்கு ஒரு முற்று வைக்கணும் அது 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 என் மக்கள் தான் முடிவு கேளுங்க கேளுங்க என்ன கேளுங்க இறந்துட்டாரு

ரொம்ப கை குழந்தைகள் பெற்றோர்களோடு இறந்து விட்டார் அவர் குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கல நீதிமன்றம் போய் நீதிமன்றம் சொல்லியிருக்க அந்த பெண்ணுக்கு ஒரு பணி கொடுங்க வாழ்க்கையை பாதுகாப்பு கொடுங்கன்னு அது இன்னும் அரசு செய்யலை உங்களுக்கு தெரியும் எத்தனையோ இடையூறுகளை நீங்கள் சந்திக்கிறோம் இந்த ஆய்வாளர் அந்த துணை ஆணையர் வந்து கூட அந்த கார் பந்தய இதில் நின்று இறந்ததுனால அந்த செய்தி வந்ததுனால இந்த இருபத்தஞ்சி லட்சம் ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்க ஒழிய சாதாரணமாக வெளியில் வேறு இடத்துல நின்று அல்லது சாலை தூ ஒரு கூட்ட நெரிசலையோ இருந்து மயங்கி விழுந்து இறந்துருந்தாருன்னா இதை கண்டிருக்க மாட்டாங்க அது அந்த கார் பந்தையை ஒழுங்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது விழுந்துட்டாருந்தோ பழிச்சின் செய்தி வந்து அது ஒரு தப்பாக இருந்தோன்ட்டு உடனே அதை அறிவித்தாங்க இது மாதிரி நீங்கள் கண்ணுக்கு தெரியாத நிறைய மரணங்கள் அவள மரணங்கள் நடந்து அடையாளம் தெரியாமே போயிடுது அது அது கள்ளச்சாராயம் குடித்து சாகிறதுக்கு இருக்கிற மதிப்பு நாட்டின் பாதுகாப்புக்கு நின்று எல்லை நின்று செத்து திரும்புகிற ராணுவ வீரர்களுக்கு இருக்காது இந்த நாட்டில் இல்லை இருக்காது வேற என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க அதை நான் அறிக்கையில் கொடுத்தேன் நீங்க அந்த காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றினீங்க ரெண்டு மாசத்துல திருப்பி வேற இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க இழந்த இழந்த சத்தம் தான் ஆனால் இவங்க வரும் சாராய உரல் போட்டு காய்ச்சலை இவங்க அதில் எளி பேசிட்டு கலக்கல கலந்த வேறு இடத்துல இருக்கேன் அது ஒன்றா ஆனால் இதெல்லாம் என்னென்னா அந்த நேரத்தில் தெரிஞ்சால் இப்படி அப்படி சின்னதாக ஒரு நடவடிக்கை பேசுகிறவங்க அந்த வாடகை வாய்கள் மற்றவங்கெல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் இப்படி கள்ளச்சாராயை மித்ததை வச்சதோ முதல்வருக்கு தெரியாது அப்படி தெரியாதுன்னு சொல்கிறது எப்படி எப்படி ஏற்கிறீங்க அதுக்கு சிபிசிடி உளவுத்துறை யூப்ராஞ்சன் ஏகப்பட்டதை வச்சுக்கிங்க உள்ளூர் பத்திரிக்கையாளர் இருக்கிறாங்க அங்கே பல பேருக்கு அங்கே உள்ளூர் நிலையம் இருக்குது தெரியாதுன்னு எப்படி சொல்கிறதுக்கு ஒரு இருக்குது தெரியாதுன்னு அது மாதிரி தான் இந்த ஆசிரியர் பெருமக்கள் அவங்களுக்கு தெரியாது யாரோ பேச சொல்லி அனுப்புனாங்க பேச்சாளர் வர்றாங்க மேலேருந்து உத்தரவு வருது ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்கள் பணியிட மாற்றிருப்பீங்க உண்மையா இல்லையா அனுமதிச்சதுக்கு இப்போ மாத்திரீங்க அனுமதிக்கலைனாலும் அப்போ எங்கள் பேச்ச கேட்க மாட்டேன்னு தூக்கி போடுவீங்க என்ன பண்ணுங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்க மாசம் முதல்ல தொடங்கின அதுதான் இங்க இருக்கிற சிக்கல் சுற்றுச்சூழல்னு ஒன்று இருக்கும் சூழியல் பாசனைன்னு ஒன்று இருக்கும் அதை எதை பற்றியும் கொல்லப்படாது அதுக்கு அது சொல்லும் ரெண்டு மணி நேரம் தான் பட்டாசு வெடிக்கணும் அது சூழியலுக்கு கேடு காற்று நஞ்சாக்குது அணு உலை பாதுகாப்புனா அதே சொல்லும் ஸ்டெர்லைட்லாம் பாதுகாப்பானதான் அதையும் சொல்லும் அது மாதிரி தான் இது இது கொடுமை இது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்கே இருக்குது மாசு இல்லை அம்மோனியா வாயு கசியதில்லை அந்த இடத்துல இருக்க சொல்லுங்கள் குடியிருக்க சொல்லுங்கள் குடியிருக்க சொல்லுங்கள் வாங்க அணுலை பாதுகாப்பானது அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க அங்கே குவாட்டர்ஸ் கட்டி கொடுக்குறோம் அங்கேயே இருங்க நியூட்ரியன் ஆய்வு பாதுகாப்பானது அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க உங்களை வேணான்னு சொல்லுங்கள் நான் நம்புகிறேன் பாதுகாப்பானதுன்னு சாவவன் யாராக இருந்தால் அடுத்தவனாக இருந்தால் சாய்த்துக்கலாம் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வரும்போது தான் தம்பி தெரியும் அது அடுத்தவனுக்குன்னா அது பிரச்சனை கிடையாது அது மாதிரி தான் இது நாங்கள் போராடிட்டோம் போராடினோம் போராட்டத்தில் பங்கேற்றோம் மறுபடியும் போராடுவோம் இப்போ எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாற்ற முடியாது வந்து போராடு அதுக்கு போராடுவேன் பரந்தூருக்கு போராடுவேன் ஃப்ளிப்கார்ட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன் எல்லாத்துக்கும் போராடுவேன் நீங்கள் நாங்கள் கோயிலுக்கு விட்ட காலம் மாதிரி போராடுறதுக்கு விட்ட ஒரு ஆக்கூட்டம் அது அதனால நாங்கள் போராடுவோம் எங்களுக்கு வேற வழி கிடையாது இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியது இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியது நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டியது உங்கள் உங்கள் கூட நிற்கிற ஒருத்தனை உட்கார வச்சிங்க இது என்ன தண்ணீர் தானே நான் திறேன் நானும் கத்துறேன் அம்மோனியா வாய் பறிச்சுது காற்று மாசுபடுது எண்ணெயை கொட்டி கடல் எல்லாம் நஞ்சாகுது கத்துறேன் நான் யாருக்கு அதில் விழுது இவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறீங்கள இவ்வளோ பிரச்சனை கிடைக்கல வாழ்கிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினாங்க யார் துன்பத்தை தந்தானோ யார் இவ்வளோ துயரத்தை தந்தானோ யார் இந்த நச்சா அலைகள் எல்லாம் இந்த நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்குறோம் அப்போ அதனால அந்த அதிகாரம் மக்களினுடைய பிரச்சனையை கவனிக்கலை அப்போ ஒரு காலம் என்ன வரணும் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும் அப்ப மக்களுக்கான அதிகாரம் வரணும் இங்க அப்படி இல்லை கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் மக்கள் அரசியல் கிடையாது இப்போ தேர்தல் அரசியல் இந்த ஆயிரம் கொடுக்கறது ஐநூறு கொடுக்கறது இங்க சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது வெறும் செய்தி அரசியல் தான் இந்த செய்தியை கொண்டு போக மட்டும் இரநூத்தம்பது கோடி முன்னூறு கோடி செலவழிச்சிருக்கு தவலொரு உரிமை சட்டத்தில் கேட்கும்போது போது ஒருத்தர் தர கோடி என்னமோ செலவழிச்சிருக்காங்க இந்த மூணு ஆண்டுகள் வருந்திரியலா வாழ்த்திரியலா தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல இருக்கு இப்ப இப்போ வந்து இது இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தனித்து தான் நின்றுருக்கோம் அப்படி தான் நிற்போம் ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம் அதனால் நீங்கள் பொறுத்து இருக்கணும் திடீர்னு நீங்கள் வந்து வேணும் கூட்டணி நீங்கிறீங்களே நீங்கள் எப்படி எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நான் சொல்கிறேன் கூட்டணி வைக்கலை நான் தனியாக போட்டிடணும் எவ்வளோ நாளைக்கு போட்டிடுவீங்க தனித்து தனித்து உங்கள் கட்சி தொண்டர்கள்லாம் உங்கள் கட்சிக்காரங்களா சுதந்திர மாட்டாங்களா தொடர்ந்து போனால் மனசு சுதந்திராதான் நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தால் தானே இருக்கும் அப்படிங்கிறது இது அக்கறை இருக்கிறது மாதிரி சொல்லி அழிக்கிறது சரி இதை சமாளித்து போனோம்னா என் தம்பி விஜய் வந்தால் நான் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்கிற மாதிரி இருக்குறதுன்னே தனியா நிற்கிறதானே உங்கள் பலம் நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது இப்போ நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்கள் சொல்லுங்க தனியா நிற்கிறீ தனியா நின்று என்ன செய்யறதுன்னு கேட்குறது அப்புறம் கூட்டணி வைக்கிறேன்னா என்ன நீங்கள் தனியாக தான் நிற்பீங்க நீங்கள் எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க இப்போ நான் என்ன என்ன செய்யலாம் இல்லை நான் என்ன செய்யல தெரியல இல்லை இல்லை நான் போட்டிவிட்டேன் தனியாக போய் பாருங்கள் சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேலே சொல்லி அறிவித்து வேலை செய்ய தொடங்கிட்டேன் நூற்றி பதினேழு பெண்ணு நூத்தி பதினேழு ஆண் நூறு இளைஞர்கள் முதல் தரவையா இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேலே வாய்ப்பு கொடுக்குறேன் நீங்கள் அப்போ பாருங்கள் இப்ப என்னை விடுங்க கொஞ்சம் கட்சியான பாக்கு நாளைக்கு கூட தான் சேரப்போறேன்னு வரும் அந்த அம்முக்கு